உண்மையை சொல்ல போனால் நான் நடிகர் திலகம் சிவாஜியினுடைய பரமரசிகன். எனக்கு முதல் முதலாக அவரோடு அவருடைய படத்துக்கு எழுதுகிற வாய்ப்பு எதிலே கிடைத்தது என்றால் சிவகாமியின் செல்வன். அதில் எப்படி வந்து இந்த படத்திற்கு சேர்ந்தேன் என்பது அது கூட ஒரு ஆனந்த விபத்து. எப்படி என்று கேட்டால், நான் நினைத்ததை முடிப்பவன் படத்திற்கு ஒரு காதல் பாட்டு எழுதினேன். அது எத்தனை அழகு கொட்டி கிடக்குதுங்கிற பாட்டு.
எத்தனை அழகு கொட்டி கிடக்குது,
அந்த பாட்டு அதில் வந்திருக்கு சிவகாமியின் செல்வன்ல. இந்த எத்தனை அழகு கொட்டி கிடக்குது என்கிற பாட்டு டியூன் பண்ணப்பட்ட பின்னாலே இங்கே ஓகே ஆகவில்லை. இந்த பாட்டை அங்கே கொண்டு போய் பாடி காட்டுகிற போது, அடே இந்த பாட்டு நம்ம அந்த குளிர் காய்ந்து கொண்டே பாடுவதாக இருக்கிற இடத்திற்கு பயன்படும், இதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம்
எத்தனை அழகு கொட்டி கிடப்படி மனசை தட்டி பறி.
என்று முடிவானது. இவர் வந்து என்னிடத்திலே சொன்னார், எம்எஸ்சி வேடிக்கையாக, நான் அந்த பாட்டை வித்துட்டேன்.